Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யமுனா வந்து நடந்த விஷயத்தை எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. யமுனா கிட்ட வந்து கோவப்பட்டு நம்ம நிவின் வந்து பேசுறதும், காவேரியை வந்து கூட்டிட்டு போக வேண்டாம், பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆயிடும்னு சொல்லிட்டு பேசினது, இது எல்லாம் நினைச்சு எல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையா இருந்தா நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில கிடையாது. நம்ம இப்பவே போறோம், விஜய் மாமா கிட்ட பேசலாம், விஜய்க்கும் காவேரியும் வந்து சேர்ந்து வாழந்தா வாழட்டும், அப்படி இல்லையா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்ம தேடிக்கலாம்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்றாங்க யமுனா. உடனே விஜய் வந்து சொல்லு யமுனான்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. போன்ல எல்லாம் பேசுற விஷயம் இல்ல, நேர்ல தான் பேசணுன்றாங்க. எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வரியான்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொன்னதும் சரி நான் வரேன்னு சொல்லிட்டு யமுனா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே நிவின் வந்து எங்க போறேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் நான் எங்க போனேன் உங்களுக்கு என்ன, நீங்க போறது யாருக்காவது உதவி பண்றது இது எல்லாம் நீங்க என்ன என்கிட்ட சொல்லிட்டா செய்றீங்க, உங்க இஷ்டத்துக்கு தானே நீங்க செய்றீங்க, இப்ப நான் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்கறது எந்த வகையில நியாயம், நான் எல்லாம் ஒரு நல்ல முடிவா தான் போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து யமுனா கிளம்பி போறாங்க. நிவினுக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் காவேரி என்னடானா அவ வாழ்க்கையை தொலைச்சிட்டு என்னால இப்படி இருக்கா, ஒரு பக்கம் இவ என்னடானா இப்படி நம்ம உயிரை எடுக்கிறான்னு சொல்லிட்டு நிவின் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. யமுனா போய் விஜய் கிட்ட என்ன கேள்வி கேட்க போறாங்க, அதனால யமுனா நல்லா விஜய் கிட்ட வாங்கி கட்டிக்க போறாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.